நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். myv3ads application இன்றைக்கி காலையில் 7 மணிக்கு முன்னாடி யாரெல்லாம் ஓப்பன் பண்ணீங்களோ அவங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ அதில் என்ன விஷயங்கள் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் அப்டேட் அப்படின்னு வந்திருக்கும். ஏன்னா இந்த கேஒய்சினுடைய ஐக்கான் வந்திருக்குது, அதுக்கான அப்டேட் கேட்கும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் கொடுத்துக்கலாம். அல்லது மேலேயே உங்களுக்கு அப்டேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் அப்டேட் ஆயிரும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் அதில் நாலாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா KYC அப்படின்னு ஒரு ஐக்கான் புதுசாக வந்திருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் மெசேஜ் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி நாங்கள் கேஒய்சியில் நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் போட்டிருப்பாங்க. ஸோ அதுதான் இப்போ நிறுவனத்தில் நடக்கக்கூடிய விஷயம். 7 மணிக்கு பின்னாடி யாரெல்லாம் ஓப்பன் பண்ணிங்களோ அவங்களுக்கு அப்ளிகேஷனில் ப்ளீஸ் ட்ரை அகைன் அல்லது லோடிங் அப்படின்ற மாதிரி வரும். யாரும் பயப்பட வேண்டாம். இந்த KYC அப்டேட்காக தான் இந்த விஷயங்கள் போயிட்டுருக்குது. அதனால் உடனே நமது நபர்கள் வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டமான சூழலுக்கு போவாங்க. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இந்த அப்டேஷன் இருக்கும், அதுக்கப்புறம் நார்மல் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நேற்றே இந்த KYC icon வர மாதிரி இருந்துச்சு, வரல, அது நைட்டு தான் சொன்ன மாதிரி வந்திருக்கு. ஸோ அதில் நம்ம ஃபில் பண்ணக்கூடிய அந்த டீட்டெயிலாம் ஒன்றும் அப்டேட் ஆகலை. அது மேக்ஸிமம் மதியம் ஈவினிங்குள்ளார வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோ வரல, ஓப்பன் ஆகலை, நான் எப்படி கேப்சா அடிக்கிறவங்க அப்படின்லாம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நிறுவனத்தில் ஒரு அப்டேஷன் போயிட்டுருக்குது, அதுக்கு நம்ம தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த அப்ளிகேஷனில் நம்ம தான் ஒர்க் பண்ணுறோம், நமக்கான அப்டேஷன் தான் நிறுவனம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஈவினிங் வரைக்குமே ஒர்க் ஆகலை, இந்த அப்டேஷன் போச்சு அப்படின்னாலையும் கடந்த காலில் நம்மளுடைய நிறுவனம் இந்த மாதிரி ஏதாச்சும் இஷ்யூஸ் வந்தால் ஒரே கேப்சால் கூட முழுமையான அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒன்றும் நிறுவனத்துக்கு புதுசு கிடையாது. அதனால் நம்மளால் நம்மளுடைய சீலிங்கை பார்க்க முடியல அப்படின்னாலும் அதுக்குண்டான நிவாரணங்களை கண்டிப்பாக நிறுவனம் கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் வீடியோ வரல சார் அப்படின்ற நபர்கள் வெயிட் பண்ணுங்கள். வீடியோ ஓப்பன் ஆயிடுச்சு, கேப்சா வருது அப்படின்றாலும் அந்த தகவலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? அது வரைக்கும் நம்மளுக்கு இந்த பொறுமை தான் முக்கியம். ஏன்னா ஒரு இஷ்யூஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இஷ்யூஸை நம்ம கண்டுபிடிச்சி சரி பண்ணுறதுக்கான டைமை நம்ம நிறுவனத்துக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ வந்திருக்கிற இது வந்து இஷ்யூ கிடையாது. KYC update பண்ணுறதுக்கான சில வேலைகள் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் சில எரர்லாம் வரும். சில நபர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து கேப்சா அடித்தேன் சார், ஆனால் எனக்கு அமௌண்ட்டு ஆட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் அந்த கேப்சா வந்து 10, 12 டிஜிட் எல்லாம் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அது எல்லாமே இந்த அப்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக சரியாயிடும். சரியானன்னு நான் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். ஏன்னா நல்லா ஓடும்போது நம்ம இருக்கிற கான்ஃபிடென்ட்டை விட இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் வரும்போது நம்ம கண்டிப்பாக பொறுமையாக இருக்கணும். இதுக்காக நம்ம அப்ளைனு டவுன்லைன்லாம் ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்டால் யாருக்குமே வரல. அது வரத்துக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் காலையிலே நிறைய நபர்கள் 4 மணிக்கு 3 மணிக்கு பார்க்குற நபர்கள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் உங்களுடைய சீலிங்கை பார்த்து கூட முடிச்சிருக்கலாம். ஸோ 7 மணிக்கு மேலே ஓப்பன் ஆனவங்களுக்கு தான் இந்த மாதிரி அப்ளிகேஷனே ஓப்பன் ஆகலைன்ற மாதிரி ஒரு தாட் இருக்கும். ஆனால் ஓப்பன் ஆச்சு 7 மணிக்கு மேலே தான் இந்த எரர் வந்திருக்குது. அது சீக்கிரமாக சரி செய்யப்படும் அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். எப்போ ஓப்பன் ஆனாலே நான் உங்களுக்கு உடனே தகவல் சொல்கிறேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணால் போதுமானது. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.